பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேயர்களே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரயில்வேயுடைய தொழிற்சங்க அங்கீகார தேர்தல் நடக்குது. தமிழகம் முழுக்க அந்த தேர்தல் நடந்துட்டு இருக்கு. 3 நாள் நடக்குது. 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி 3 நாள் அந்த ரயில்வே தொழிற்சங்க அங்கீகார தேர்தல் நடக்குது. இது வந்து தமிழகம் முழுக்க மொத்தம் ஒரு 220 இடங்கள்ல இந்த தேர்தல் நடக்குது. இது எதுக்காக இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவை போடுறோம்னா, திருநெல்வேலி ஜங்ஷனில் அங்கே இந்த மாதிரி தேர்தல் நடக்குது. இன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய பெருந்தலைவர் காமராஜர் சிலை ஒன்று உங்களுக்கு தெரியும், எங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. திருநெல்வேலி ஜங்ஷனுக்கு போனாலே அங்கே ஒரு கம்பீரமான தோட்டத்தில் காமராஜர் சிலை இருக்காங்க. அதை சுற்றி ஒரு இரும்பு கம்பி வேலி போட்டிருப்பாங்க, ஒரு பூங்கா மாதிரி வச்சுருப்பாங்க. இந்த ரயில்வே தொழிற்சங்க தேர்தலுக்காக அந்த ரயில்வே ஊழியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, பேனர் அடித்து அந்த சிலையை மறைக்கும்படியாக அங்கே இருக்கிற அந்த கம்பிகளை அந்த வேலியை சுற்றி பேனர் வச்சுருக்காங்க. காமராஜர் ஒரு தேசிய தலைவர். ஒரு தலைவருக்கு இப்படிதான் அவமரியாதை செய்வதா? தலைவர்களுக்கு தமிழ்நாடு முழுக்க சிலை வைக்கிறாங்க, எல்லா தலைவருக்கும் சிலை வைக்கிறாங்க. அதே மாதிரி காமராஜரும் சிலை வைக்கிறாங்க. அப்படி ஒரு தேசிய தலைவர் காமராஜருக்கு அவருடைய சிலையை மறைக்கும்படியாக இந்த ரயில்வே ஊழியர்கள் வந்து சுற்றி பேனர் வச்சிருக்காங்க. இது திருநெல்வேலியில பொறுத்தளவு ஒரு பெரிய எதிர்ப்பு கிளம்பிட்டு இருக்கு. குறிப்பாக நம்முடைய பெருந்தலைவர் மக்கள் கட்சி அதனுடைய நெல்லை மாநகர தலைவர் தோரம்பதி அவர்கள் எங்களுக்கு வந்து ஒரு ஃபோட்டோ அனுப்பியிருக்காரு. அந்த ஃபோட்டோ நீங்கள் இப்போ பார்க்க போறீங்க. அதில் பார்த்தீங்கன்னா காமராஜர் சிலையை சுற்றி நீங்களே பாருங்கள், சிலையை மறைக்கும்படியாக அந்த பேனர்லாம் வச்சுருக்காங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? நீங்கள் பேனர் வைக்கணும்னா ஒன்று நடு ரோட்டில் கொண்டு வைங்க, இல்லைன்னா சைடில் எங்கேயாவது வைங்க, இல்லை ஸ்டேஷனுக்குள்ளே வைங்க, இல்லை எலெக்ஷன் எங்கே நடக்குதோ அங்கே வைங்க. ஒரு ஜங்ஷனில் பொதுமக்கள் வரக்கூடிய இடத்துல காமராஜரை அவமானப்படுத்தும் விதமாக இந்த மாதிரி பேனர் வச்சுருக்காங்க. இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். இதை உடனடியாக இன்னும் 2 நாள் இருக்குது தேர்தல், 5, 6 உடனடியாக அகற்ற வேண்டும். இதுதான் அங்கே உள்ள மக்களுடைய கோரிக்கையாக இருக்குது. இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல சிலைகளை மறைக்கும்படியாக, குறிப்பாக காமராஜர் சிலைன்னு இல்லாமல் எந்த தலைவர் சிலையாக இருந்தாலும் இந்த மாதிரி ஏதோ ஒரு விசேஷம், ஏதோ ஒரு மாநாடு, ஏதோ ஒரு நாளும் அரசியல் கட்சிகள் வந்து உடனே அந்த சிலையை சுற்றி தான் எங்கே பார்த்தாலும் இந்த பேனர்லாம் வைக்கிறாங்க. இந்த கலாச்சாரத்தை முதல்ல ஒழிக்க வேண்டும். நீங்கள் வைங்க பேனரை வைக்கணும்னா அங்கே இருக்க நகராட்சி அனுமதி வாங்கினீங்களா? முதல்ல சாதாரண ஒரு கட்சி ஒரு பேனர் வச்சாங்கன்னா நகராட்சிட்ட அனுமதியை வாங்கி தான் பேனரை வைக்கணும், அப்படிதான் சொல்கிறாங்க காவல்துறையில். இப்போ நீங்கள் வந்து காமராஜர் சிலையை சுற்றி பேனர் வச்சுருக்கீங்க. ரயில்வேல இருந்து நீங்கள் வந்து நகராட்சிட்ட உரிமையாக அனுமதி வாங்கினீங்களா, இல்லை நீங்களாக வச்சுருக்கீங்களா? இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த தேர்தலில் அதாவது SRMU, அது வந்து ரயில்வே மஸ்தூர் யூனியன், அவங்க இதில் வந்து இப்போ ஒரு இதில் அவங்களும் எலெக்ஷனில் நிற்கிறாங்க. அவங்க கூட வந்து DREY என்ற அமைப்பு, அப்புறம் SRES அப்படின்னு ஒரு அமைப்பு, ஏற்கனவே DRKS ஒரு அமைப்பு இருக்காங்க.
அப்புறம் RMU அப்படிங்கிற அமைப்பு, இவ்வளோ அமைப்புகள் தேர்தலில் போட்டிடுறாங்க. எல்லாருமே அவங்க இயக்கத்தின் சார்பாக பேனர் போட்டு அந்த காமராஜர் சிலையை சுற்றி வச்சிருக்கீங்க. அந்த இடத்துல காமராஜர் சிலையை சுற்றி வைக்க வேண்டிய அவசியம் என்ன? ஓட்டு போட போகிறது பொதுமக்கள் ஓட்டு போட போகிறது இல்லை, ரயில்வே ஊழியர்கள் தான் ஓட்டு போட போறீங்க. அப்போ நீங்கள் உங்கள் ரயில்வே ஊழியர்கள் உங்கள் அந்த சின்ன இந்த இத்தனை அமைப்புகள் இருக்கு இல்லையா, அந்த அமைப்புகள் ஆஃபீஸ் பக்கத்துலவே கொண்டு பேனரை வைங்க. அதை விட்டுவிட்டு ஒரு தேசிய தலைவருக்கு முன்னாடி இப்படி சுற்றி அவரை மறைக்கும்படியாக பேனர் வைப்பது நியாயமா? இது வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடியது. திருநெல்வேலியில் அங்களுடைய சமுதாய மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ரயில்வே நிர்வாகம் உடனடியாக இதில் தலையிட்டு அந்த பேனர்களை அகற்றும்படி கேட்டுக்கொள்கிறோம். இனி வருங்காலங்களில் அது மாநாடாக இருந்தாலும் சரி, தேர்தலாக இருந்தாலும் சரி, எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, இந்த பேனர் கலாச்சாரம் வைங்க, வேண்டாங்களே. இந்த மாதிரி தலைவர்கள் சிலையை சுற்றி அவங்கள அவமரியாதை செய்யும்படி யாரும் பேனரை வைக்க வேண்டாம், வைக்காதீங்க. இதுதான் எங்களுடைய கோரிக்கை. நன்றி, வணக்கம்.